காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர், வழக்கு அறிஞர், 4 முறை மத்திய நிதியமைச்சராக இருந்தவர், தமிழ்நாடு அரசியல் தலைவர்களின் அனுபவமிக்க மூத்த தலைவர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 1945ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் கிராமத்தில் நாட்டுக்கோட்டை செட்டியார் சமுதாயத்தில் பழனியப்ப செட்டியார் லட்சுமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். சென்னை லயோலா கல்லூரியில் பியூசி, சென்னை மாநில கல்லூரியில் பிஎஸ்சி புள்ளியியல், சென்னை சட்டக் கல்லூரியில் பிஎல், ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ என படிப்பை முடித்தார். திரு.ப.சிதம்பரம் அவர்கள் 1967ஆம் ஆண்டில் சுதேச மித்ரன் நாளிதழில் சிறிது காலம் பணியாற்றினார். சட்டம் பயின்ற இவர் மூத்த வழக்கறிஞர் நம்பியார் என்பவரிடம் இளம் வழக்கறிஞராக சேர்ந்து பயிற்சி பெற்றார். PS Kailasam, K K Venugopal ஆகியோருடன் இணைந்து சிறிது காலம் தொழில் புரிந்தார். பின்னர் தனித்து தொழில் புரிந்து 1984ஆம் ஆண்டில் மூத்த வழக்கறிஞரானார். 1972ஆம் ஆண்டில் இந்திரா காந்தியின் தலைமையில் இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சுப்பிரமணியத்தின் பரிந்துரையால் உறுப்பினரானார். 1973ஆம் ஆண்டில் அந்த கட்சியின் தமிழ்நாடு மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவராக நியமிக்கப்பட்டார். 1976ஆம் ஆண்டு வரை அந்த பொறுப்பை வகித்தார். அப்பொழுது பொது உடைமை கட்சியைச் சேர்ந்த மைதிலி சிவராமன், பின்னாளில் இந்து இதழின் ஆசிரியராக பொறுப்பேற்ற என். ராம் ஆகியோருடன் இணைந்து ரேடிக்கல் ரிவ்யூ என்னும் இதழை வெளியிட்டு வந்தனர். 1976ஆம் ஆண்டில் காமராஜர் மறைவுக்கு பின்னர் சிண்டிகேட் காங்கிரஸ் என்னும் நிறுவன காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மையாரின் தலைமையிலான இந்திய தேசிய காங்கிரசோடு இணைந்த பொழுது சி. சுப்பிரமணியன் பரிந்துரையால் அந்நாளைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கோ. கருப்பையா மூப்பனாரால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலராக நியமிக்கப்பட்டு 1976, 77ஆம் ஆண்டில் அந்த பதவியினை வகித்தார். நெருக்கடி நிலை காலத்தில் 1976ஆம் ஆண்டில் சிவகங்கை மாவட்டம் ராஜ சிங்கமங்கலத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்திரா காந்தியின் சொற்பொழிவை மொழிபெயர்த்து அவரின் அறிமுகத்தை பெற்றார். 1985ஆம் ஆண்டில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் இணைச் செயலாளரானார். 1996 சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் PV Narasimha Rao Jayalalithaa அவர்களுடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்தார். ஆனால் காங்கிரசின் தமிழ்நாடு உறுப்பினர்களும் தலைவர்களில் பெரும்பாலானோரும் இதனை எதிர்த்தனர். அவர்கள் கருப்பையா மூப்பனார் தலைமையில் பிரிந்து சென்று தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற புதிய கட்சியை 1996ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் நாள் தொடங்கினார். இந்த கட்சியின் நிறுவனர்களில் ஒருவராக ப. சிதம்பரம் அவர்கள் விளங்கினார்.
2001ஆம் ஆண்டில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைத்த பொழுது அதனை எதிர்த்த ப.சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் ஜனநாயக பேரவை என்ற கட்சியை உருவாக்கி அதன் பொதுச் செயலாளரானார். 2004ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் ஜனநாயக பேரவையின் சார்பில் இந்திய தேசிய காங்கிரசின் சின்னத்தில் சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வென்று அமைச்சரானார். அதனைத் தொடர்ந்து 2004ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் நாள் நடைபெற்ற காங்கிரஸ் ஜனநாயக பேரவையின் பொதுக்குழு, செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி அந்த கட்சி 2004 நவம்பர் 25ஆம் நாள் இந்திய தேசிய காங்கிரசோடு இணைந்தது. 1977ஆம் ஆண்டில் நடைபெற்ற இந்திய பொது தேர்தலில் சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட எஸ். சுப்பிரமணியம் அவர்கள் பரிந்துரைத்தார். ஆனால் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மாறாக 1977 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி தொகுதியில் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதில் தோல்வியும் அடைந்தார். இவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டது அந்த ஒரு முறை மட்டும்தான். தலைவர் ப.சிதம்பரம் அவர்கள் போட்டியிட்ட ஆண்டு, போட்டியிட்ட தொகுதி, வெற்றி தோல்விகளை பற்றி காணலாம். 1977ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சார்பாக காரைக்குடி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 1984ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1989ஆம் ஆண்டு அதே சிவகங்கை தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றார். 1991ஆம் ஆண்டு அதே காங்கிரஸ் கட்சி சார்பில் அதே சிவகங்கை தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1996ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் சிவகங்கை மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட பாராளுமன்ற தேர்தலில் 4 முறை வெற்றி பெற்றிருக்கின்றார். 1999ஆம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் சிவகங்கை தொகுதியில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். 2004ஆம் ஆண்டு மீண்டும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2009ஆம் ஆண்டு மீண்டும் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு அதே சிவகங்கை மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்றார். 2016ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் மகாராஷ்டிரம் மாநிலம் சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திரு.ப.சிதம்பரம் அவர்கள் தொடர்ந்து சிவகங்கை மக்களவை தொகுதியில்தான் போட்டியிட்டிருக்கின்றார். அந்த பகுதி மக்களும் அவரை தொடர்ந்து வெற்றி பெற வைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இவர் பல முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கின்றார். அதையும் காணலாம். 1985 செப்டம்பர் 21ஆம் நாள் வணிக அமைச்சகத்தில் ஒன்றிய துணை அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
1985 டிசம்பர் 26ஆம் நாள் 1989 டிசம்பர் 2ஆம் நாள் வரை பணியாளர்கள் பொதுமக்கள் குறைதீர்ப்பு ஓய்வூதிய அமைச்சகத்தில் ஒன்றிய அரசு அமைச்சராகவும், 1986 முதல் 1989 வரை உள் விவகார அமைச்சரவையில் உள்நாட்டு பாதுகாப்பிற்கான ஒன்றிய அரசு அமைச்சராகவும் பதவி வகித்தார். 1991ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் நாள் வணிக அமைச்சகத்தில் தனி பொறுப்புடைய ஒன்றிய அமைச்சராக நியமிக்கப்பட்டார். மீண்டும் 1991 செப்டம்பரில் இவரும் இவர் மனைவி நளினியும் FFSL நிறுவனத்தின் 15,000 பங்குகளை 1.5 லட்சம் பங்குகளை வாங்கினார்கள். இந்த நிறுவனம் ஹர்ஷத் மேத்தாவின் பங்குச்சந்தை ஊழலில் தொடர்பு கொண்டிருந்ததால் 1992 ஜூலை 5ஆம் நாள் தனது அமைச்சர் பதவியை துறந்தார். 1995ஆம் ஆண்டில் மீண்டும் வணிக அமைச்சகத்தில் தனி பொறுப்புடைய ஒன்றிய அமைச்சராக நியமிக்கப்பட்டு 1996 மே மாதம் 16ஆம் நாள் வரை அந்த பதவியை வகித்தார். 1996 ஜூன் 1ஆம் நாள் முதல் 21 ஏப்ரல் 1997 ஏப்ரல் 21 வரை ஒரு முறையும், 1997 மே 1 முதல் 1998 மார்ச் 19ஆம் நாள் வரை மறுமுறையும் இந்திய ஒன்றிய நிதி அமைச்சராக பதவி வகித்தார். 1996 ஜூன் முதல் சட்டம், நீதி மற்றும் கம்பெனி விவகாரங்கள் அமைச்சரவை கூடுதலாக கவனித்தார். 2004 மே மாதம் 22ஆம் தேதி முதல் 2008 நவம்பர் 30ஆம் தேதி வரை இந்திய ஒன்றிய நிதி அமைச்சராக பதவி வகித்தார். 2008ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் நாள் முதல் 2012 ஜூலை 31ஆம் நாள் வரை இந்திய ஒன்றிய உள் விவகாரத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். 2012 ஜூலை 31ஆம் நாள் முதல் 2014 மே 26ஆம் நாள் வரை இந்திய ஒன்றிய நிதி அமைச்சராக பதவி வகித்தார். திரு.ப.சிதம்பரம் அவர்கள் இதுவரை மத்திய நிதி அமைச்சராக 8 பட்ஜெட்களையும் ஒரு இடைக்கால பட்ஜெட்டையும் தாக்கல் செய்துள்ளார். மொரார்ஜி தேசாய்க்கு அடுத்து அதிக பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்தவர் என்ற பெருமையும் பெற்றுள்ளார். 1997 முதல் 98ஆம் ஆண்டு இவர் தாக்கல் செய்த பட்ஜெட் கனவு பட்ஜெட் என்று பத்திரிகைகளால் போற்றப்பட்டது. INX media என்ற நிறுவனம் அந்நிய முதலீட்டை முறைகேடுகளாக பெறுவதற்காக ப.சிதம்பரம் அவர்கள் உதவினார் என்ற குற்றச்சாட்டில் 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2019 அன்று இரவு CBI மற்றும் அமலாக்கத்துறையினர் இவரை கைது செய்தனர்.
பின்னர் வெளியிட்டனர். தமிழ்நாட்டு அரசியலில், ஏன் இந்திய அரசியலில் மிகுந்த அனுபவம் வாய்ந்த ஒருவராவார். அதிக முறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றவர். அதுவும் தமிழ்நாட்டில் மத்திய அமைச்சராக அதிக ஆண்டுகள் அதிக பொறுப்பு வைத்தவர் திரு.ப.சிதம்பரம் அவர்கள். அதேபோன்று தொடர்ந்து சிவகங்கை மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றவர் ப. சிதம்பரம் அவர்கள். அந்த தொகுதி மக்கள் இவரை நம்பி ஒவ்வொரு முறையும் வாக்களித்து வெற்றி பெற செய்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியின் செல்லப்பிள்ளை திரு.ப.சிதம்பரம் அவர்கள். அந்த அளவுக்கு அந்த தொகுதி மக்களிடம் நன்மதிப்பை பெற்றவர். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் அந்த பகுதி மக்களிடம் இருக்கின்றது. இவ்வளவு பெரிய அனுபவம் வாய்ந்த அமைச்சர், எத்தனை முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்கின்றார். அந்த சிவகங்கை மாவட்டம் இன்னும் வறட்சியின் பிடியில் இருக்கிறது. அதை சார்ந்த ராமநாதபுரம் மாவட்டம் இன்னும் வறட்சியின் பிடியில் இருக்கிறது. அதற்கு காரணம் மழையின்மை. அங்கு ஒரு அணை கட்டவோ விவசாயத்தை பாதுகாக்கவோ அந்த பகுதி மக்கள் விவசாயம் அதிகம் செய்கின்ற மக்கள் அவர்களை மேம்படுத்தவோ ஆக்கப்பூர்வமான எதையும் அவர் செய்யவில்லை என்ற வருத்தம் ஐயா சிதம்பரம் அவர்கள் மீது, சிவகங்கை ராமநாதபுரம் பகுதி மக்கள் மீது இருக்கின்றது. அது அவர் மீது உள்ள உரிமையாக கூட இருக்கலாம். இவ்வளவு சீனியர் லீடர், அவர் காலத்தில் சிவகங்கை ராமநாதபுரம் பகுதி மக்களின் நீர் ஆகாரத்தை, அவர்கள் விவசாயத்துக்கு பயன்படுத்தும் நீரை பெற்றுத்தரக்கூடிய உரிமையையும் அணையையும் அங்கே ஏற்படுத்தி கொடுத்தால் அவர் இவ்வளவு ஆண்டு காலம் அந்த பகுதி மக்கள் வாக்களித்து இவரை வெற்றி பெற செய்ததற்கு இவர் மக்களுக்கு செய்யும் நன்றி கடனாக இருக்கும்.